வடக்கு மாகாண சபையின் ஒழுங்கமைப்பில் மக்கள் குறைகள் சந்திப்பானது நேற்று அனலைதீவில் அனலைதீவு கரிகரபுத்திர ஐயனார் ஆலய சுற்றாடலில் உள்ள மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆளுநர் குறைகள் சந்திப்பில் பிரதம செயலாளர், கௌரவ தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள், ஆளுநரின் செயலாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர், சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர், உதவி போலீஸ் அத்தியட்சகர், ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவரின் இணைப்பாளர், கடற்தொழில் அமைச்சரின் பிரதிநிதி, வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர், வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் விவசாய திணைக்களம் ஆகியவற்றின் மாகாண பணிப்பாளர்கள், வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி ஆணையாளர், மாகாண சுதேச வைத்தியத்துறையின் ஆணையாளர், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், சுகாதார மருத்துவ அதிகாரி, உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், வலய கல்வி பணிப்பாளர், கடலோர பாதுகாப்பு திணைக்களம், கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், இலங்கை மின்சார சபை, இலங்கை போக்குவரத்து சபை, நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு திணைக்களங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.
கௌரவ ஆளுநரின் செயலாளர்களே, மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர்களே, குறிப்பாக இன்றைய இந்த கௌரவ ஆளுநர் மற்றும் விரைவாக அந்த தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பிலே தற்போதைய அரசின் எதிர்பார்ப்புக்கிணங்கவும் கௌரவ ஆளுநர்களின் எதிர்பார்ப்புக்கிணங்கவும் இவ்வாறான ஒரு குறைகள் செயல்மர்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த தீவக பிரதேசங்களிலே தற்போது வசிக்கின்ற மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பமாகத்தான் இந்த விடயம் கருதப்படுகின்றது. அந்த வகையிலே நான்
நேரடியாக இந்த மக்களை சந்திக்க வேணும், அவருடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து எவ்வளவு இயலுமான வரை முக்கியத்துவம் கொடுத்து அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேணும் என்றது முதலாவது. இரண்டாவது விடயம், அந்த அலுவலர்கள் வந்து நேராக வந்து அந்த இடங்களை பார்க்கறது என்பது மிக முக்கியமான விடயம். ஏனென்றால் அநேகமாக நாங்கள் சில இடங்களில் நாங்கள் அலுவலகங்களில் இருந்து நாங்கள் தொழிற்படுகின்ற பொழுது எங்களுக்கு முன்னுரிமை தெரியாது, எங்கெங்கே நாங்கள் முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்றது தெரியாது. பல பேர் வந்து கேட்பார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த நேரடியாக விஜயம் செய்தால் தான் தெரியும் எந்தெந்த இடங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்கணும், முன்னுரிமை அந்த அவர்கள் படுகின்ற அவலங்கள் தேவைகளை நாங்கள் என்ன மாதிரி நிவர்த்தி செய்யணும்னு தெரியும். அந்த வகையில் அது ஒன்று. ரெண்டாவது விடயம் அது. அவை அந்த வகையில் உங்களை நான் கேட்டுக்கொள்வது, இப்போ நீங்கள் இன்று நீங்கள் அந்த இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய திணைக்களங்கள் என்னென்ன வேலைகள் செய்கிறதோ அவற்றுக்கு முன்னுரிமை எடுத்து வருங்காலத்திலே முன்னுரிமை கொடுத்து செயற்பட வேண்டும் என்ற ஒன்று. மற்றது இந்த மக்களுடைய அவருடைய பிரச்சனை நாங்கள் கேட்டறிந்த பின்னர் அவற்றை எவ்வாறு நாங்கள் நிவர்த்தி செய்யலாம் என்ற வகையில் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது.
வருமானம் குறைந்த பிரதேச சபையாகவும் தற்பொழுது அரசாங்கத்தின் அந்த 20% சம்பளத்தினால் மிக நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிற சபையாகவும், எதிர்காலத்தில் நாங்கள் அந்த வருமானங்களை ஈட்டி இந்த சபையை மக்களுடைய பிறப்பில் இருந்து இறப்பு வரையான காலப்பகுதியில் பிரதேச சபைக்கும் மக்களுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மகத்தான சேவையை செய்ய வேண்டும் என்றும்.
அடுத்தது இங்கு மிக முக்கியமாக இந்த பச்சை மிளகாய் மற்றும் புகையிலை பயிற்சிகள் செய்யப்படுகிறது. அதற்கான உரங்கள் வந்து உரிய நேரத்தில் உரிய விலையில வழங்கப்படுறதற்கான ஒரு பொதுவான கூட்டுறவு கட்டமைப்பு சார்ந்த விடயங்கள் இங்கே பிரச்சனையாக இருந்திருக்குது.
அந்த தொழில் எங்கட கைக்கு இருக்காது. இன்னொரு விதமாக இந்தியன் ரோலர் உட்பட குருநகர் ரோலர் உட்பட அனைத்தும் வந்து எங்களோட தொழில்களை அழித்துக் கொண்டு போகின்றன.
பராமரிக்கிறதுக்குரிய போட் இல்லாத காரணத்தினால் கூராத்துறை ஆதார வைத்தியசாலைக்கு நோயாளிகளை அனுமதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
அதனால வந்து எங்களை தோட்டத்தை பார்க்கணும், என்ன விதை போட வேணும், என்ன நாற்று செய்யணும், என்ன மருந்து அடிக்கணும், என்ன நெல் போடணும், ஒவ்வொரு நேரத்தில் என்ன போட வேணும், குளத்துக்கரையில் என்ன போட வேணும்னு எங்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டிய அவையோட கடமை.
இந்த மக்களின் தேவைகளை செய்யாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறது நாங்கள் ஒன்றும் செய்யல. அதாவது தயவு செய்து முக்கியம், நீங்கள் அந்த அவைகளுக்கு நம்பரை கொடுங்க. அந்த நம்பரை கொடுத்து இந்த விவசாயிகளுக்கு தெரிய வேணும். உங்களுக்கே டிரெக்டாக வாங்க வரையிலேண்டா இன்ஃபார்ம் பண்ணக்கூடியதாக இருக்கணும். அந்த அப்படியான ஒரு தகவலை நாங்கள் செய்யணும். இல்லாட்டி இப்போ நவீன வசதிகள் இருக்கு, முழுக்க எல்லா இடங்களிலும் அப்படி செய்யணும். என்ன?
இன்னமும் மக்கள் தேவையை மக்கள் நலனிலே அக்கறை கொண்ட ஒரு அதிகார மனிதராக இருக்கிறார்.
இங்கே எடுக்கலாம், இங்கே அனுமதி இல்லை எடுக்கிறதுக்கு.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.